Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ, சரியா? இப்போ நான் சொல்ல போகிற 10 பழக்கம் வந்து நான் இந்த வீடியோவில் மஸ்ட்டு ஒரு 10 பழக்கம் சொல்ல போகிறேன். எல்லாத்துக்கிட்டையும் இந்த பழக்கம் இருக்கும், இருக்கா இல்லையாங்கிறது நீங்கள் தான் சொல்லணும். நான் சொல்ல போகிற இந்த 10 பழக்கத்தில் யார் யாருக்கு என்னென்ன பழக்கங்கிறது கமெண்ட் பண்ணிட்டு போங்க, ஓகேவா? இந்த மாதிரி பழக்கம் இருந்துச்சுன்னா நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வர குரூப் 4ஆக இருந்தாலும் சரி, எப்போ வர குரூப் 4ஆக இருந்தாலும் சரி, எந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரி, சரியா? நீங்கள் ஸ்கூலில் படிக்கலாம், காலேஜ் படிக்கலாம், இல்லை டிஎன்பிஎஸ்சி படிக்கலாம், எதுக்கு வேணால் நீங்கள் படிக்கலாம். இந்த பழக்கம்லாம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம பாஸ் ஆகுறது ரொம்ப கஷ்டம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? சரி, இப்போ என் ஃபஸ்ட்டு பழக்கம் என்னென்னு பார்த்தலாமா? இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு என்னென்னா, இப்போ தோல்வியாளர்கள் அடிக்கடி சொல்கிறது, இதில் வந்து தோல்வியாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, நேரத்தை கடத்தணும், நம்ம வந்து பார்த்துக்கலாம், இன்றைக்கி பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாங்கிறவங்க சொல்கிறதெல்லாம் என்னென்னு பார்த்துக்கலாம். சரி, இப்போ ஃபஸ்ட்டு பாருங்களேன், நான் வந்து திங்கக்கிழமையிலேருந்து ஆரம்பிப்பேன், சரியா? இன்றைக்கி ஒரு முடிவு எடுக்கிறீங்க, செவ்வாய், இப்போ இன்றைக்கி புதன்கிழமை, இந்த ஒரு வேளை இன்றைக்கி புதன்கிழமை வச்சுக்கோங்களேன். புதன்கிழமை ஒரு முடிவு, நான் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா புதன்கிழமையிலேருந்து ஆரம்பிக்கணும். அதை விட்டுட்டு சரி நீ புதன்கிழமை தானே, வியாழன் இருக்குது, வெள்ளி இருக்குது, சனி இருக்குது, ஞாயிறு இருக்குது, 4 நாள் இருக்குது, 4 நாள் முடிச்சுட்டு திங்கக்கிழமை வந்துடும்ல, திங்கக்கிழமை ஆரம்பிச்சுக்கலாங்கிறது இருக்கக்கூடாது. இன்றைக்கி முடிவெடுத்த இன்றைக்கே ஆரம்பிக்கணும், நாள் கடத்தக்கூடாது, சரியா? ஆனால் நான் இன்றைக்கி வீடியோ போடுறேன்ல, இன்றைக்கி திங்கக்கிழமை தான், ஓகே. அடுத்து பாருங்கள், இது வந்து என்னோடய மிஸ்டேக் இல்லை, இது வந்து என்னோடய மிஸ்டேக் இல்லை அப்படிங்கிறது அந்த எண்ணம் இருக்கக்கூடாது. எப்படி அப்படின்னா, இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து நீங்கள் படிக்க ஆரம்பிச்சாச்சு, சரியா? ஆரம்பிச்சுட்டு இப்போ டெஸ்ட் எழுதுறீங்க. டெஸ்ட் எழுதிட்டு ஒரு 100 மார்க்குக்கு நீங்கள் வந்து ஒரு 60 எடுக்கிறீங்கன்னு, ஒரு உதாரணத்துக்கு 60 எடுக்கிறீங்க. அந்த 60ல் நீங்கள் ஒரு எய்ம் வச்சுருப்பீங்க, நாம் வந்து ஒரு 80 எடுக்கணும், ஒரு எய்ம் வச்சுருந்துருப்பீங்களா? ஒரு 20 மார்க் லெஸ் ஆகிடுச்சு. இது வந்து என்னோடய மிஸ்டேக் இல்லை, ஏன்னா நீங்கள் நல்லா படிச்சிருப்பீங்க, சரியா? நல்லா படிச்சுட்டு மார்க் கம்மியாகுதுன்னா அது வந்து என்ன உங்களோட மிஸ்டேக் கிடையாதுன்னு நினைக்கக்கூடாது, அது நம்ம மிஸ்டேக் தான். ஏன்னா நல்லா படிச்சிருக்கோம், ஏன் மார்க் குறையுது, அது நம்ம தப்பு தானே, சரியா? அதனால் இது வந்து நம்ம மிஸ்டேக் தான் அப்படின்னு நீங்கள் வந்து எடுத்துக்கக்கூடாது. இது வந்து நம்ம மிஸ்டேக் தான், புரியுதா? அப்புறம் வந்து என்னால் இதை செய்ய முடியாது, என்னால் செய்யவே முடியாது. இப்போ மேக்ஸ் இருக்குது, மேக்ஸுக்கு 25 கொஸ்டின்ஸ் இருக்குது, 23 போடணும் அப்படின்னா 23லாம் போட முடியுமாப்பா அப்படின்னு அந்த எண்ணம் இருக்கவே கூடாது. முடியும், 23 வந்து எய்ம் பண்ணணும், அப்படி இருக்கணும், புரியுதுங்களா? அதை விட்டுட்டு என்னால் இது முடியாது அப்படிங்கிற எண்ணம் இருக்கவே கூடாது. இது வந்து நியாயமே இல்லை அப்படின்ட்டு இருக்கக்கூடாது. இது வந்து நியாயம் இல்லை. எப்படி நியாயம் இல்லை அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க, படிக்க ஆரம்பித்து 100 மார்க் எடுத்துட்டீங்க, சரியா? மார்க்கு குறையுது, இது நியாயமே கிடையாது, எப்படி அப்படிங்கிறன்னு இருக்கக்கூடாது. நீங்கள் எப்படி இருந்தாலும் படிக்கணும், சரிதா? அடுத்து வந்து எனக்கு இது நேரம் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் எதுக்குன்னா, ஸ்கூல் புக் படிச்சிட்டிங்கப்பா, ஸ்கூல் புக் படிச்சு முடிச்சு அவுட் சோர்ஸுக்கு படிக்கணும். ஸ்கூல் புக் படிக்கவே நேரம் இல்லை, இது எங்கடா போய் அவுட் சோர்ஸ் படிக்கணுங்கிறது, அந்த மாதிரி எண்ணம் இருக்கக்கூடாது. ஸ்கூல் புக்கும் படிக்கணும், அவுட் சோர்ஸும் படிக்கணும், சரியா? அடுத்து மற்றவர்கள் என்னை புண்படுத்துகிறாங்க, இது எப்படின்னா டிஎன்பிஎஸ்சிக்கு 5 வருஷம் 6 வருஷம் படிச்சுட்டு இருந்திருப்பீங்க, சரியா? ஆனால் படிச்சுட்டு இப்போ வந்து எந்த ஒரு இதுவும் உங்களுக்கு வேலை கிடச்சிருந்துருக்கலாம், கிடைக்காம போயிருந்துருக்கலாம். மற்றவங்க புண்படுத்துவாங்க. அதுக்காகவே ரொம்ப நாள் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு சரி அப்புறம் படிக்கலாம், ஐயோ இவன் இப்படி சொல்லிட்டானே வேலையிலேயே, நீ இன்னும் எவ்வளோ நாள் தான் படிப்ப அப்படின்னு ஆளுங்க கேட்பாங்க. நீ எவ்வளோ நாள் தான் படிச்சுட்டு இருப்பேன்னு கேட்பாங்க. அதெல்லாம் வந்து நாம் வந்து நம்ம யோசிக்கவே கூடாது. நம்ம நம்ம வேலை என்ன, படிக்கிறதுக்கு வந்துட்டே இருக்கணும், சரியா? அடுத்து பாருங்கள், ஏழாவது, எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை. ஏன்னா இப்போ எப்படின்னா ஒருத்தர் ஒரு வருஷம் படிச்சிருப்பான், அவன் வந்து பாஸ் ஆகி வேலைக்கு போயிருப்பான். ஒருத்தன் 5 வருஷம் படிப்பான், அவன் இன்னும் வேலைக்கு போகாமே இருப்பான். பாஸ் ஆகிருப்பான், கட் ஆஃப் பற்றி இருக்காது, சரியா? அப்படிங்கும்போது அவன் எப்படின்னா ஒரு வருஷம் படிச்சவனுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது, 5 வருஷம் படிச்சவனுக்கு அதிர்ஷ்டம் இல்லை, அப்போ எனக்குலாம் அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது, சரி? அடுத்து அவன் அதிர்ஷ்டத்தால் தான் வின் பண்ணான், சரியா? நான் சொன்னேன்ல, ஒரு வருஷம் படித்த ஒருத்தன் 5 வருஷம் படித்த ஒருத்தன் படிச்சுட்டு இருக்கான். ஒரு வருஷம் படித்தவன் வேலைக்கு போயிட்டான், 5 வருஷம் வந்து வேலைக்கு போகல. அப்படிங்கும்போது இந்த 5 வருஷம் படித்த என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இந்த ஒரு வருஷம் படித்தவன் வந்து அவனுக்கு அதிர்ஷ்டம் இருந்துச்சுன்னா போயிட்டான், நமக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அதெல்லாம் தப்பு. அந்த மாதிரி எண்ணம் இருக்கவே கூடாது. அப்புறம் வந்து எனக்கு ரொம்ப களைப்பாக இருக்குது. எப்படின்னா நேற்று வந்து விளையாட போயிட்டேன், இன்றைக்கி ஒரு நாள் இருக்குது, சரி இன்றைக்கி ஒரு நாள் தூங்கிட்டு தூங்கிடுவான், தூங்கிட்டு நாளைக்கு படிச்சுக்கலாம், இல்லை இல்லை நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளான்னைக்கு படிச்சுக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடாது. களைப்பாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு 2-3 பேஜ் அது படித்து முடிச்சிட்டா நம்ம தூங்கிக்கலாம், ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ஆனால் அந்த களைப்புங்கிற வீடு இருக்கவே கூடாது. அடுத்து இன்னொன்று, எல்லாம் சொல்லுவதற்கு நல்லா தான் இருக்கும், ஆனால் செஞ்சு பாருங்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க நிறைய பேர். கரெக்டு தான், எல்லாமே சொல்கிறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் நம்ம செஞ்சால் தானே தெரியும். இப்போ நான் இருக்கேன்னா, இப்போ நான் இந்த 10 சொல்கிறேன்னா, ப்ரோ நீங்கள் சொல்கிறது இந்த 10மே நீங்கள் சொல்கிறதுக்கு வந்து வாயில் சொல்லிட்டு போயிடலாம், செய்யணுமே, செஞ்சு காட்டணும் இல்லையா? செஞ்சு காமிச்சு தான் ஆகணும். அதை விட்டுட்டு இதெல்லாம் சொல்கிறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். இப்போ வந்து இப்போ ரீசெண்டாக குரூப் 4 என்ன பண்ணாங்க, டிஎன்பிஎஸ்சியில் 100 கொஷின் தமிழ் வச்சாங்கல்ல. இப்போ எல்லாருனாலையும் 60 to இந்த 70 ரேஞ்செலாம் இருக்க முடியுது. போன சில பழைய சிலபஸ்லாம் 90 வந்தாங்கல்ல. அப்போ நம்ம இந்த சிலபஸில் 90 எடுக்கணும்னு எய்ம் வைக்கணும்ல. அப்படிங்கும்போது இதெல்லாம் சொல்கிறதுக்கு ஈஸியாக தான் இருக்க முடியுமா? முடியும். நமக்கு வேணுங்கிற சோர்ஸ் நாம் தேடி படித்தா முடியும். ஓகேவா? இந்த இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த 10 பழக்கம் யார் யார்கிட்ட என்னென்ன பழக்கங்கிறது கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வீடியோஸ் வந்து மோட்டிவேஷன் சரி, அப்புறம் self study பண்ணுறதுக்கு டிப்ஸும் சரி, எல்லாமே சேனலில் வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.